வீட்டிலிருந்தே மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கலாம். போஸ்ட் ஆபீஸ் திட்டத்தில் இணைவது எப்படி? எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கும் திட்டத்தை தபால் நிலையம் வழங்கி வருகிறது. இத்திட்டத்தில் செய்யும் முதலீடுக்கு வேறு எங்கும் கிடைக்காத அளவுக்கு வட்டியும் அளிக்கப்படுகிறது. பணி ஓய்வுக்கு பின் நிலையான வருமானம் கிடைக்கவும் முதுமையில் ஏற்படும் செலவுகளை சமாளிக்கவும் முன்கூட்டியே திட்டமிட்டு முதலீடு செய்வது அவசியம். அஞ்சல் அலுவலகம் வழங்கும் சேமிப்பு திட்டங்கள் இதற்கான தீர்வாக இருக்கிறது. குறிப்பாக மூத்த குடிமக்களுக்காகவே உள்ள தபால் நிலையங்களில் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், போஸ்ட் ஆபீஸ் எஸ்சிஎஸ்எஸ் திட்டம் வேலைக்கு செல்லாமலே உத்தரவாதமான வருமானத்தையும் கொடுக்கிறது. இந்த திட்டத்தில் செய்யும் முதலீட்டுக்கு எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வட்டி வழங்கப்படுகிறது. பிக்சட் டெபாசிட் திட்டங்களை விட அதிக வட்டி கொடுக்கப்படுகிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இத்திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதமும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் முதுமையில் வீட்டில் இருந்தபடியே மாதம் இருபதாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். இத்திட்டத்தில் கணக்கு தொடங்கி குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் முதல் முதலீடும் செய்யலாம். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் அதிகபட்ச முதலீட்டு வரம்பு ரூபாய் முப்பது லட்சம் ஆகும். இந்த திட்டம் ஓய்வுக்கு பிறகு உறுதியான வருமானம் மிகவும் உதவியாக இருக்கும். அறுபது வயதை எட்டியவர்கள் தனியாகவோ கணவர் மனைவியுடன் சேர்ந்து கூட்டாகவோ கணக்கு தொடங்கலாம். இத்திட்டத்தின் கீழ் விருப்ப ஓய்வு பெறுபவர்களுக்கு இத்திட்டத்தில் சேர வயது வரம்பும் தளர்வும் உண்டு. அது மட்டுமல்லாது அருகிலுள்ள எந்த தபால் நிலையத்திலும் மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டத்தில் சேரலாம். இந்த திட்டத்தில் ஐந்து ஆண்டுகள் முதலீடு செய்ய வேண்டும். தேவைப்பட்டால் முன்கூட்டியே கணக்கை முடித்துக் கொள்ளவும், ஆனால் அதற்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த திட்டத்தில் கணக்கு வைத்திருக்கும் மூத்த குடிமக்களுக்கு வரி விலக்கும் கிடைக்கும். வருமான வரி சான்றிதழ் எயிட்டி சி பிரிவின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை வரி விலக்கு பெறலாம். கணக்கு வைத்திருப்பவர் முதிர்வு காலத்திற்கு முன்பே இறந்துவிட்டால் கணக்கு மூடப்பட்டு மொத்த பணமும் நாமினியிடம் ஒப்படைக்கப்படும். இந்த திட்டத்தில் அதிகபட்ச முதலீடான ரூபாய் முப்பது லட்சத்தை டெபாசிட் செய்தால் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதத்தின் அடிப்படையில் ஆண்டுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் வட்டி கிடைக்கும். அதாவது வீட்டில் இருந்தபடியே மாதந்தோறும் ரூபாய் இருபதாயிரத்துக்கும் மேல் வருமானமும் பெறலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.